வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் ஒரு டிஷ் டிவியோ அல்லது DTH கனெக்ஷனோ புதுசாக வாங்க போகிறீங்கன்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கானதான். ஏன்னா புது கனெக்ஷன் வாங்க போகிறவங்க வந்து புது ஸ்கீம் எல்லாமே மாறிடுச்சு. அதனால் அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்கினா உங்களுக்கு என்ன ஸ்கீம்னு சொல்லிட்டு புரியும், அது என்ன ஆஃபர்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் DTH தமிழோட டிஸ்கவுண்ட்டு அப்புறம் ஆஃபரு ரீசார்ஜ் ஸ்கீமெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்மளோட ஆஃபர் டிஸ்கவுண்ட்டில் பற்றி தெரிஞ்சுக்கிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். D2H அப்புறம் டிஷ் டிவி இந்த ரெண்டு நெட்ஒர்க்குமே ஒரே பிராண்டு தான், அதாவது ஒரே கம்பெனி தான். இந்த இதில் வந்து நீங்கள் புது கனெக்ஷன் வாங்க போகிறீங்கன்னா முன்னாடி 6 மாதமாகவும் அப்புறம் ஒரு வருஷமாகவும் ஸ்கீம் வந்து இருந்தது. ஆனால் இந்த மாதத்துலேருந்து அந்த ஸ்கீம் எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. இதில் பழைய ரீசார்ஜ் அமௌண்ட் எல்லாமே அப்படியே தான் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் புதுசாக ஒரு கனெக்ஷன் வாங்க போகிறீங்கன்னா ஒரு வேலிடிட்டியோ இதுமாரி வந்து எதுவுமே இல்லை. இப்போ ஒரே பேக்கேஜாக வந்து புதுசாக கொண்டு வந்துட்டாங்க. அது என்ன பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 கேஷ்பேக் ஆஃபர்னு சொல்லிட்டு அந்த பேக்கேஜ் பேர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா நீங்கள் 3000 கொடுத்து வாங்கினா உங்களுக்கு கேஷ்பேக் அமௌண்ட் சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டில் உங்களுக்கு ஒரு பேக்கேஜாக லாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு இப்படி பார்க்குறப்ப குழப்பமாக இருக்கும். ஏன்னா சில பேர் ஒரு கடைக்காரருக்கே சொன்னாலே குழப்பமாக இருக்கும், கஸ்டமருக்கு புரியுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கின்னா நம்ம வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து விளக்கமாக புரியும். இது என்ன ஆஃபர்னா இது வந்து கேஷ்பேக் ஆஃபர்னு சொல்கிறாங்க. இப்போது 3000 நீங்கள் கொடுத்து ஒரு புது கனெக்ஷன் வாங்கினீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் 5500 வந்து அமௌண்ட் வந்து உட்காரும். அந்த 5500 உட்கார அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அக்கௌண்ட்டாக வந்து உட்காரும். அதாவது பிரைமரி அக்கௌண்ட் ஒன்று இருக்கும், செகண்டரி அக்கௌண்ட் ஒன்று இருக்கும். பிரைமரி அக்கௌண்ட்டில் தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்டரி அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட் வந்து பிரைமரி அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறப்போ இதுலேருந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து அதுக்கு வந்து போகும். அது எப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு புது கனெக்ஷன் வந்து வாங்குறேன், டிஷ் டிவியோ அல்லது டிடிஹெச்சோ ஏதோ ஒரு இதில் ஒரு கனெக்ஷன் வந்து புதுசாக வாங்குறேன். அப்படி வாங்குறப்போ எனக்கு நான் முதல்ல வாங்குறப்போ 3000 வந்து 3000 கொடுத்து வாங்குவேன். அதை கொடுக்குறப்போ எனக்கு கேஷ்பேக் ஆஃபராக 5500 வந்து வரும் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு. அது பாதி பாதியாக மாறி மாறி வரும். அது எப்படின்னா என்னோடய பிரைமரி அக்கௌண்ட்டுக்கு ஒரு 500 வந்து போகும், செகண்டரி அக்கௌண்ட்டில் ஒரு 5000 வந்து இருக்கும். எனக்கு நான் இப்போ நார்மல் கனெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னா எனக்கு 239 ரூபா பேக்கேஜில் வந்து லாக் பண்ணுறப்போ இந்த 500 ரூபா கூட இன்னொரு 500 வந்து சேர்ந்துக்கும். அதாவது இதில் 1000 ரூபாவும் இதில் வந்து 4500 வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஒரு 4 மாதத்துலேயே வந்து படம் வந்து முடிஞ்சதும். அதாவது ஒரு மாதத்துக்கு 250 ரூபான்னு வச்சிங்களேன், ஒரு தோராயமாக ஒரு கணக்காக சொல்கிறேன். அப்படி வச்சோம்னா நமக்கு நாலு மாதத்துலேயே வந்து பேக்கேஜ் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் ரீசார்ஜ் பண்ண போனால் இந்த பிரைமரி அக்கௌண்ட்டுக்கு தான் ரீசார்ஜ் பண்ணுவேன். நான் ஒரு 500 உதாரணத்துக்கு பண்ணேன்னா இந்த செகண்டரி அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு 500 அதுக்கு வந்துடும். இப்போ இதில் 1000 ரூபா இருக்கும், இதில் 4000 ரூபா இருக்கும். அந்த மாதிரி தான் கேஷ்பேக் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு வசதியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 50 ரூபா போட்டாலும் சரி, இல்லை 100 ரூபா போட்டாலும் சரி, 4500 ரூபா ஒரே ஷர்ட்டாக போட்டால் கூட உங்களுக்கு 4500 ரூபா இல்லை பண்ணிங்கன்னா இதில் இருக்க 4500 ரூபா வந்துடும். அதாவது இங்கே 10 ரூபா கொடுத்தீங்கன்னா இங்கேருந்து 10 ரூபா வரும். அந்த மாதிரி கான்செப்ட் தான் இது. இது நிறைய பேருக்கு வந்து புரியாது. இதில் உங்களுக்கு நீங்கள் அந்த 239 ரூபா பேக்கேஜ் வந்து 4 மாதம் முடிஞ்சிட்ட பிறகு நீங்கள் அதே பேக்கேஜை கண்டினியூவாக பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த 4500 ரூபா அமௌண்ட்டு உங்களுக்கு வர வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37 மாதம் வந்து தாராளமாக வந்து பார்க்கலாம். அதே பேக்கேஜ்லேயே பார்த்தீங்கன்னா. இதில் உங்களுக்கு என்ன ஒரு இதுனா, நீங்கள் இந்த புது கனெக்ஷன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் வந்து சர்வீஸ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. சில பேருக்கு குழப்பமாக இருக்கும், என்னென்னா நான் 3000 வந்து பணமும் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் நான் எப்படி திருப்பி ரீசார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. அது சரிதான். ஆனால் உங்களுக்கு சில பேருக்கு வந்து இது வேணும்னு விருப்பப்படுறவங்க வாங்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு 3000 கொடுக்குறோம், திருப்பி நான் ஏன் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி இருக்கும். அதனால் அது உங்கள் விருப்பம் தான். இதில் நீங்கள் டிஷ் ஆண்டனாவோட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த 5500ங்கிறது 5000 தான் வரும். இதில் 500 ரூபா, அதில் வந்து 4000 ரூபா இருக்கும். ஏன்னா 500 ரூபா வந்து எடுத்துருவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து அந்த 5500 வராது, 5000 தான் வரும். 4500 ப்ளஸ் ஒரு 500 ஆக்டிவேட் பண்ணுறப்ப ஒரு 500, இதில் 4000 ரூபா இருக்கும், அதில் 1000 ரூபா இருக்கும். 500 ரூபா வந்து குறையும். ஏன்னா அந்த ஓடியூ, அதாவது அந்த தட்டு கொடை, அந்த LNBF wire, அதுக்காக வந்து 500 ரூபா வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இதில் பேக்கு வந்து ஒரு பேக் இருக்குது. அந்த பேக்கு நீங்கள் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 325 ரூபா வந்து வரும். அதே கான்செப்ட் தான். அந்த 3000 கொடுத்தீங்கன்னா 5500 ரூபா வரும். ப்ரைமரி அக்கௌண்ட்டில் 500 ரூபா இருக்கும், செகண்டரி அக்கௌண்ட்டில் வந்து 5000 ரூபா இருக்கும். ஆக்டிவேட் பண்ணுறப்போ இதுலேருந்து ஒரு 500 ரூபா வந்து இதுக்கு வந்துடும். இதில் 1000 ரூபா, இதில் 4500 ரூபா. 325 ரூபா பேக்கேஜ் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு தோராயமாக 3 மாதத்துலேயே வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். பேலன்ஸ் இருக்க ஒரு 4500 ரூபா அமௌண்ட்டுக்கு நீங்கள் 4500 ரூபா போட்டிங்கன்னா, அல்லது உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 9000 ரூபா வந்து வந்துடும் இந்த கேஷ்பேக் ஆஃபரில் மூலியமாக. அதாவது 4500 ப்ளஸ் நீங்கள் போகிற 4500 இதுலேருந்து இதுக்கு வந்துடும் 9000 வந்துடும். அந்த இதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27 மாதம் வந்து வரும். அதே சர்வீஸ் வாரண்டி தான் இதுக்கும், 3 வருஷம் வாரண்டி தான் இதுக்கும் கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு சில நேரத்தில் நீங்கள் வேணாம்னு சொல்லி நிறுத்த முடியாது. ஏன்னா ஒரு டைம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் இருக்க வரைக்கும் உங்களுக்கு பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. டக்குன்னு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மாறினா உங்களுக்கு தான் லாஸு. ஏன்னா உங்கள் அமௌண்ட் வந்து அதில் போய் லாக் ஆகிடுது, திருப்பி இது பண்ண முடியாது. இது உங்களுக்கு நீங்கள் ஸ்டாப் பண்ணி வைக்கணும்னா நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். ஏதாவது ஊருக்கு போகிறேன், அல்ல ஏதாவது விசேஷத்துக்கு போகிறேன், ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் வர மாட்டேன்னா நீங்கள் தாராளமாக அந்த இதை வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். இதில் உங்களுக்கு 3 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்கறதால உங்களுக்கு வந்து எதனா பிரச்சனைனா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பார்த்து கொடுப்பாங்க. அந்த ஒரு பெனிஃபிட் வந்து இதில் இருக்குது. நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் பிரச்சனையே இல்லாமல் பார்க்கலாம். ஆனால் 4 மாதம் அப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் இதில் இருக்க அமௌண்ட் வந்து இதுக்கு வரும். ரீசார்ஜ் பண்ணலாம் அமௌண்ட் இது வராது, அப்புறம் சஸ்பெண்டில் தான் இருக்கும். ஆனால் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் கேஷ்பேக் வந்து இதுலேருந்து எடுத்து கொடுப்பாங்க.
அதனால் இதை கொஞ்சம் பார்த்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிங்க. இந்த பேக்கேஜ் நல்லா இருக்கா, இல்லை உங்களுக்கு புரியலையா, இல்லை புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா மொதல் டைம் பார்க்குறப்ப எனக்கும் புரியல தான். அதுக்கப்புறம் நான் திரும்பி திரும்பி பார்த்து எனக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் உங்களுக்கு புரியலனா நான் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூட சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஆஃபர் எப்படி இருக்குது, அதை பற்றி நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வாங்குறவங்க வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.